அருள்மிகு செந்தமிழ் சேந்தன் செனார் முருகன் கோயில் வருடாந்த அலங்கார உற்சவம். இத்திருவிழாக்கள் செவ்வாய்க்கிழமை பதினான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி வியாழக்கிழமை இருபத்தி மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிறைவு பெறும். முதலாம் திருவிழா செவ்வாய்க்கிழமை பதினான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாம் திருவிழா புதன்கிழமை பதினைந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும், மூன்றாம் திருவிழா வியாழக்கிழமை பதினாறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கும், நான்காம் திருவிழா வெள்ளிக்கிழமை பதினேழு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும், ஐந்தாம் திருவிழா சனிக்கிழமை பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும், ஆறாம் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும், ஏழாம் திருவிழா திங்கட்கிழமை இருபது மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும், எட்டாம் திருவிழா செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும், ஒன்பதாம் திருவிழா புதன்கிழமை இருபத்தி ரெண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் நடைபெற இருக்கிறது. முதல் திருவிழா முதல் எட்டாம் திருவிழா வரை காலை பத்து மணிக்கு புண்ணியாவாஜனம் விநாயகர் வழிபாடு ஸ்நபன அபிஷேகம் நடைபெற்று மகேஸ்வர பூசை இடம்பெறும். மாலை ஆறு மணிக்கு அலங்கார பூசை வசந்த மண்டப பூசை நடைபெற்று சுவாமி உள்வீதி உலா வருவார். புதன்கிழமை இருபத்தி ரெண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர் திருவிழா இடம்பெறும். அன்றும் ஏனைய நாட்கள் போல பூசைகளும் இடம்பெறும். பத்தாம் திருவிழாவாக வியாழக்கிழமை இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு முப்பதற்கு புண்ணியவாஜனம் விநாயகர் வழிபாடு ஸ்தபன அபிஷேகம் நடைபெற்று அதைத் தொடர்ந்து தீர்த்தோற்சவம் நடைபெற்று மகேஸ்வரர் பூசை இடம்பெறும். மாலை ஐந்து மணிக்கு பூங்காவனம் திருப்பொன்னூஞ்சலுடன் பூசைகள் நடைபெறும். இருபத்தி நாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணிக்கு பைரவர் மடை நடைபெறும். இத்திருவிழாக்களின் போது பக்தர்கள் பூசைக்கு உகந்த பால், பழம், இளநீர், தயிர், பூக்கள், பூமாலைகளை கொடுத்து பூசைகள் இனிதே நடைபெற உதவலாம். உங்கள் உதவிகளை நாடி நிற்கிறது கோயில் நிர்வாகம். அத்தோடு பக்தர்கள் அனைவரையும் இத்திருவிழாக்கள் அனைத்தையும் வந்து கண்டுகளிக்குமாறு நிர்வாகத்தினர் வருக வருக என வரவேற்று எம் பெருமான் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி நிற்கிறது.